ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அயன் கண்ட வைகாசி திருநன்னாள் தேவப்பெருமாளுடைய பிரம்மோற்சவம் அத்தியாச்சரியமான ஒரு வைபவத்தோட முடிஞ்சது. விசேஷமாக ஒன்பதாம் திருநாள் வைகாசி ஸ்ரவணம் வரதனுக்கு தீர்த்தவாரி திருநன்னாள். அனந்த சரஸில் பிரணதார்த்தி ஹரவரதன் எழுந்தருளி இந்த தீர்த்தவாரி நடக்கும். இந்த வருஷமும் கோலாகலத்துக்கு குறவில்லை. ஆனால் கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுன்றதான பேரில் காவல்துறையினுடைய கெடுபிடிகள் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இது பல பக்தர்களுக்கு ஒத்துக்க முடியாத ஒரு ஏற்பாடாக இருந்தது. உண்மைதான். இந்த தீர்த்தவாரியில் பாதுகாப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தால் கூட, ஒரு அம்சமாக இருந்தால் கூட, அந்த பாதுகாப்பு பேரில் கெடுபிடிகள் அதிகமாக எடுத்துன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சுதந்திரமாக தேவப்பெருமாள் திருவடியில் தீர்த்தம் ஆட முடியாத ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சங்கடம் எல்லாருக்கும் ஏற்பட்டது. இனி வரக்கூடியதான காலங்களில் அது இருக்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லாரும் ஒரு வேண்டுகோள் மாதிரி நிர்வாகத்திடத்தில் சொல்லியிருக்கா. அன்றைய தினத்துக்கு ஒரு விசேஷம் உண்டு. வைகாசி ஸ்ரவணத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அன்றைய தினம்தான் ஆளவந்தார் பரமபரித்த தினம். வரதனுடைய உற்சவத்தை சேவிக்காமல் பாஷ்யக்காரர் ஆளவந்தாரை பார்க்கணும், ஆளவந்தாரை சேவிக்கணும்னு தான் ஒரு வேகத்தோட கிளம்பி போக வைகாசி ஸ்ரவணத்தன்னைக்கு ஆளவந்தார் பரமபரிச்சதா குரு பரம்பரையில் இருக்குது. அதனால்தான் பாஷ்யக்காரர் நான் எங்கள் வரதனுடைய பிரம்மோற்சவத்தை கூட சேவிக்காமல் ஆளவந்தாரை சேவிக்க வந்தேன், அதுக்குள்ளே இந்த ரங்கநாதன் இப்படி பண்ணிட்டான் பத்தியான்னு ரங்கநாதன் முகம் கொடுக்காமல், ரங்கநாதனை திரும்பி கூட பார்க்காமல் நேர தேவப்பெருமாள்கிட்ட ஸ்ரீபாஷ்யக்காரர் திரும்பி வந்தார். அன்னைக்கு ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் அந்த ஒரு சரித்திரமே என்னுடைய மனசில் ஓடிண்டே இருந்தது. அது ஒரு மைண்டுக்குள்ள ஒரு ஒரு வைப்ரேஷன் மாதிரி அந்த சீக்வன்ஸ். பாஷ்யக்காரர் இந்த உற்சவத்தை விட்டுட்டு ஆளவந்தாரை சேவிக்க போயிருக்கார் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ஆச்சாரிய பிரதிபக்தி இருக்கும், ஆச்சாரியனை தான் பார்க்கணும் சேவிக்கணுன்றதான ஒரு ஆவல் அவருக்கு இருந்திருக்கும். அங்கே போய் ஒரு ஹைலி டிசப்பாயின்மெண்ட்டு ஹைலி டிசப்பாயின்மெண்ட். ஒருவேளை நம்ம குரூப்பில் ஸ்ரீபாஷ்யக்காரர் இருந்தாருன்னா அவருக்கு அந்த டிசப்பாயின்மெண்ட்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது போல இருக்கு. அவர் அங்கே போய் அவருக்கு அந்த ஆளவந்தாருடைய சரம திருமேனியை சேவிச்ச மாத்திரத்தில் ஏற்பட்ட ஒரு அதிர்ச்சி அதனாலேயே ரங்கநாதனை சேவிக்காமல் அவர் திரும்பி வந்தார். அப்படி எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் அந்த மண் மனசில் மைண்டில் அது இருந்தது. இது ரொம்ப விசேஷம். நல்ல வைதிகஶ்ரீ ஃபோட்டோஸ்லாம் நிறைய நமக்கு ஷேர் பண்ணியிருக்கா, நிறைய பார்த்துட்டுருக்கோம். ஈமோட்டி போட்டுறோம், கை கூப்புறோம், தம்ஸப் போட்டுறோம், நமக்கு அவ்வளோதான். நமக்கும் தேவபெருமாளுக்கு இருக்கிற சம்பந்தத்தை நாம் பார்த்துட்டாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரைட், ஓகே, ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. அதே சமயம் எட்டாம் திருநன்னாளில் விசேஷமான திருமண் காப்பு சேவை பெருமாள்து. அதில் ஒரு விசேஷம் இப்போ பாருங்கோ. அன்னைக்கு காஞ்சிபுரத்துக்கு நம்ம பாரத ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்தார்கள். பெரிய காஞ்சிபுரத்துக்கு வந்து காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே காஞ்சி மடத்துக்கும் போய் சங்கராச்சாரியர்களை சேவிச்சுட்டு போனார். ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக பண்ணியிருந்தா. இங்கே வரதராஜ பெருமாளை சேவிக்க வரணும்னு அவருக்கு ஆசை தான் இருந்தது. ஆனால் உற்சவ காலங்கள் அப்படின்னு வந்ததுன்னா இப்போ இந்த கெடுபிடிகள், அந்த புரோட்டோகால்ஸ், அவளுக்கு இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ரீசன்ஸ்லாம் இருந்ததுனால தான் ஜனாதிபதி அவர்கள் இங்கே வருகை தர முடியவில்லை என்றதாக சொல்லி கேள்விப்பட்டோம். அதில் ஒரு விஷயம் நாம் நோட் பண்ணினோமா, நியூஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம், பேப்பரில் வந்திருக்கு, டிவியில் வந்திருக்கு. ஜனாதிபதி அவர்கள் காஞ்சிபுரத்துக்கு வரச்சே, அதாவது அரக்கோணத்துலேருந்து காஞ்சிபுரத்துக்கு வரச்சே நல்ல பேண்ட்டு சொக்காலாம் போட்டுன்னு வந்தார். அதன் பிறகு காஞ்சிபுரத்துக்கு வந்து, ஏன்னா அருகிருந்து பார்த்ததினாலே அடியேன் அதை உணர்ந்தேன். உடனே அந்த இடத்துக்கு வந்து அவருக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அந்த ரெஸ்ட் ரூம் உள்ளே போய் நல்லா அழகாக வேஷ்டி உடுத்திண்டு, கச்சத்தோட வேஷ்டி உடுத்திண்டு, மேலே ஒரு உத்திரியத்தை போத்துண்டு, எப்படி அந்த கோவிலுக்கும் பெரியோர்களை சேவிக்கச்சே போகணுமோ அந்த ஒரு ட்ரெடிஷன், அந்த பாரம்பரியத்தோடைய ஜனாதிபதி வந்தது தான் ஆச்சரியத்திலையும் மகதாச்சரியம். பாரதத்தின் முதல் குடிமகன், நம் எல்லோருடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர், அப்பெயர்பட்டவர். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவருடையதான ஒரு நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தில் ஏற்பாடாக இருந்தது. அவரால் வர முடியல. அதற்கு பதில் இப்போ வந்திருக்கார். வந்த பொழுது அந்த திருக்கோவிலுக்கு எப்படி போகணும், பெரியோர்களிடத்துல போகச்ச எப்படி போகணுன்றதாக சொல்லி அழகா வேஷ்டி உடுத்திண்டு, அழகா ஒரு உத்திரியத்தை போட்டுண்டு, சொக்கா இல்லாமல் போய் அந்த பணிவோடையும் பக்தியோடையும் மரியாதையோடையும் இருந்தது. உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனா இதெல்லாம் நாம கேட்போம், இதெல்லாம் பார்ப்போம், ஆஹானுவோம், கேட்டா இதுக்கு ஒரு தம்சப் போட்டுட்டு பண்ணுவோமே தவிர்த்து, அன்னைக்கு அந்த ஜனாதிபதியினுடைய வருகையின் பொழுது வந்த சில பேர்லாம் இங்க காஞ்சிபுரத்துக்கு வரதனை சேவிக்க வரச்சே ஒரு தட்டாட வேஷ்டியும் ஒரு ஜிப்பாவும் தான் போட்டு வந்தா. அதுதான் வேதனையான விஷயம். இப்போ ரெண்டு எக்ஸ்ட்ரீம். முதல்ல குளத்துல பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகமாக இருந்தது, அங்கே வைதிகர்கள்லாம் சிரமப்பட்டான்னு சொன்னேன். இப்போ பாதுகாப்பு ஏற்பாடுகளோட ஜனாதிபதி வரச்சே கூட வைதிக வேஷத்தோட தான் வந்தார். பட் அந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணவாள்லாம் எப்படி வந்தா? கோட்டு சூட்டோட வந்தா, ஜிப்பாவோட வந்தா. இதுதான் என்ன நம்முடையதான ஒரு மனோபாவத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஒரே நாள் அந்த நான் பார்க்கச்சே எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சுது. முதல் நாள் நடந்த நிகழ்ச்சி எப்படி, மறுநாள் நடந்த நிகழ்ச்சி எப்படின்னு பார்க்கச்சே.
ஸோ எல்லாத்துக்கும் நம்ம ரொம்ப பெரிய பெரிய மனுஷால எக்ஸாம்பிளாக காமிக்கிறோம். இந்த விஷயத்துல நம்முடைய இந்தியாவின் முதல் குடிமகன், நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியதான ஜனாதிபதி அவர்கள் நிஜமாகவே ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்திருக்கிறார். இனியாவது நம்முடைய மனதில் இது போன்ற விஷயங்கள் பதிய வேண்டும் என்பதாக அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே வாத்ச ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ.